செய்ய போகிறோம். உரிச்சாச்சு. இப்போ சட்டிக்குள்ளே எண்ணெய் விட்டுட்டோம். ஓகே, இதுக்கு எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் மரவள்ளிக்கிழங்க சீவ போகிறோம். அப்போ மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸ் ரெடி. இப்போ வந்து மரவள்ளிக்கிழங்கு இப்படி சீவி அதுக்குள்ள எண்ணெய்க்குள்ளே போடணும். இவங்க தான் மரவள்ளிக்கிழங்கு செஞ்சிட்ருக்காங்க, மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸ். ஸோ பொரிஞ்ச சிப்ஸ் எல்லாத்தையும் வெளியே எடுத்தாச்சு. மிச்சத்தையும் இப்படியே போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். ஆனால் நாங்கள் பொரிச்சு எடுத்த உடனேயே தனி மிளகாத்தூளும் உப்பும் சேர்த்துட்டு போட்டு எல்லாத்தையும் குலுக்கிடணும். சாப்பிட வேண்டியதா. மழை குளிருக்கு சுட சுட செம்மையான மரவள்ளி கிழங்கு சிப்ஸ். வெளியில மழை பெய்யுது, எல்லாரும் மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் சாப்பிடணும். ஃபுல்லாக மழை, அதால் கோழியில் வெளியில் விடையில மழை விட்டதும் பின்னேரம் கோழியில் வெளியே விடலாம். இந்த கோழி முட்டை போட்டுட்டு thank you. அங்கேயும் ஒன்று இருக்கு. சுட சுட கோழி முட்டை. அங்கால ஒரு ஆள் இருக்கிற முட்டை போட. எல்லாம் 3 முட்டை, இது 4 முட்டை. இன்னும் போடுவினம். மழை.
கண்டுபிடிச்சு ஒருத்தர் வந்து வேலைக்கு சேர்த்து அவர் விசுவாச ஊழியர்கள் சொன்னா, சரி தம்பி நான் நாளைக்கு உனக்கு இங்கதான் வேலை, நீ போயிட்டு இந்த வேலையை முடிச்சிடுவா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டான். விசுவாச.
இது ஆனையிறவு உப்பளம்.
மத்திய கிழக்கு நாடொன்றுக்கு தொழிலுக்காக சென்று அங்கு சித்திரவதைகளை எதிர்கொண்டதாக கூறப்படும் பெண்ணை நாட்டுக்கு மீள அழைத்து வர நடவடிக்கை எடுக்க
மிருசுவில்.
தட்டி சொல்றோம். அங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கான உடைகள், காலணிகள், அது மட்டும் இல்லாம பிராண்டடான காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் சொல்லி எல்லாமே வாங்கலாம்.
என்ன மழை.
வலது பக்கம் திரும்பணுமா?
இது கூட எடுத்துட்டு வரேன். இதான் jaffna டவுனுக்கு வந்திருக்கோம். சார்ஜ் இதுக்குள்ள போகணும் நினைக்கிறேன்.
Wenn wir da jemanden fragen? Da jemanden fragen?
அண்ணா சொல்லுங்க.
அந்த இருக்கு. இந்தா.
இதே
vavuniya பேக் வாங்கியிருக்கோம். ஏன் வவுனியான்னு சொல்றது?
ஏன்டா வாங்கிருக்கோம்?
ஏன்னா இதுக்கு vavuniya பேக்குன்னு பேர் வந்தது?
அந்த பிரச்சனை டைம்னா அங்கே தான் வந்தது. அங்கே தான் பில்டிங் சரி.
ஆ ஆ நன்றிண்ணா.
அந்த உயரம்.
நாங்கள் இப்போ வந்திருக்கிற வந்து jaffna மார்க்கெட். அப்ஷோ புஷ் இந்த சட்டை. பூ யா பப்படம்.
சாப்பிட்றது உடச்சு எவ்வளோண்ணா?
90s kids இந்த ஃபேவரட். ஃபிர் ஆ 90s கிட்ஸா நீங்கள்?
வாங்கல. ம்.
இந்த 90s கிட்ஸோட டோப்பி இருக்கு.
ஆ, வேண்டாம்.
அது பிஸ்கெட் நெல் பொடி.
எவ்வளோ?
இது 250, 250. ஒரு ஆள் எவ்வளோ?
ஒன்று காணுமா?
ம்.
ஆ வாங்க 500.
இது மாசி கருவாடு எவ்வளோ இது உண்டு?
மாசி கருவாடு 3500 ஒரு கிலோ.
நீங்கள் எங்கிட்ட லோக்கல் இல்லையா?
இந்த லோக்கல் இல்லை.
இந்த இருக்குதா நம்மளை மாசு கருவாடு தேனிட்டு மாலதீவம் எடுக்கணும்.
வச்சுட்டு வாங்க.
சிக்னல் சந்தியிலே இருக்கு இங்க தான். இது பெரிய பெரிய துண்டா வரும்.
ஓ
அப்படி வேணாம்.
ஆ ஓகே. ம், அப்போ அது எடுத்துட்டு போ.
பெரிய
அங்கே இருக்கிற இருக்கும்.
ம், பலாப்பழம், மாம்பழம். நான் நெக்கல வட்டி வந்துட்டு. ம், போ.
எள்ளுப்பாகு, பருப்புட வடை, பனங்கட்டி, ஒடியல்.
வாங்க, 450 650 இருக்கு. சரி, ஒரு 550 பேருக்கு 900.
என்னக்கா வாங்க, என்ன வேணும்? ஒடிய பினாட்டு மோர் மிளகா ஊறுவா.
இல்லை அந்த இருக்கு மாசு.
அப்போ திஷ்னி போ ஹியர்.
550 500.
நான் அது சில்லியோட மிக்ஸ் பண்ணது.
கருவாடு
தனி மாசி.
இந்த வாங்க, இந்த இருக்கு.
அரை கிலோ தரோம்.
இது இங்கத்தியான் மாசியா?
இது இம்போர்ட்.
ஆ இல்லை, இங்கத்தியான்.
மாலதி தான் இருக்கு. இங்க சந்தைக்கு போ.
ஆ ஓகே.
கருவாட்டு கடை. அக்கா, இந்த
இருக்கலாம். கனங்கிழங்கு.
உண்டு.
ம், என்ன அவிக்கலாம்?
ஆ உண்டு. அவிக்க முடியும்.
அவிக்கணும்.
அது 200.
எவ்வளோ ஒரு கட்டு? ரெண்டு கட்டு தான். 400.
பட் 500 ரூபாயும் இருக்கு. மாத்திரம் இருக்கா?
நான் தாரேன் 600.
100 ரூபா.
பனங்கிழங்கு வாங்கியாச்சு.
இந்த
இதால் தான் வந்தோம்.
மொத்தம்
பனங்கிழங்கு வாங்கி சர்ச் சச்சி.
இங்கே ஃபுல்லாக மழை பார்த்தீங்கன்னா அகப்ப இடியப்பம் செய்யறதுக்கு. Das ist auch schön. Schau. Das da. Das ist schön. Das da.
எவ்வளோண்ணா இந்த பேக்?
இது எவ்வளோ கண்ணு? இந்த பேக் எவ்வளோ?
ஓ.
3500.
மெந்த அது இது எல்லாமே கையால் செய்யப்பட்ட கிண்ணம்.
எப்படி அது என்ன மூடுறதுக்கு? இல்லை இல்லை,
நான் இது சும்மா ரொட்டியல் போடுறது, புட்டு குத்துறது.
இது இந்த புட்டு குத்துறது, காய விடுறது.
ஆ
ஆ யா,
இல்லை என்ன
இது உள்ளுக்கு வர சோடியா வர அப்படி.
ரெண்டும் ஒரே சைஸ்.
இதுக்கா?
இல்லை, இதுக்கு நீங்கள் உள்ளு கட்டிங்க, இது உள்ளு வைக்கலாம் சின்ன.
ஓ ஓ ஆ, ரைட் ரைட். இது இந்த ப்ரைஸ் என்ன வர்றீங்க?
இது சோடியா, இது ரெண்டு சோடியா.
ஆ, இது ரெண்டாக தான் வருதா?
இல்லை இல்லை, உங்களுக்கு தேவையானதெல்லாம் சின்ன சின்ன இந்த சோடி சோடியா வரும்.
ஆஹா, right right okay. ஆ, right right, okay okay okay. ஆ, right right. இது என்ன ப்ரைஸ்?
இது 3000 ரூபாய் ரெண்டு சோடி.
ரெண்டு.
இதில் லைக் கொடுத்தீங்க. இது அந்த புட்டுக்கு மா குழைக்கிறது எல்லாம் புட்டு மா குழைக்கிறது கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் பழுது விடாது.
இது ஒன்று வந்து 3000 ரூபா சொல்லுங்க.
இல்லை, இது 2800, இது 2000.
இது போல லாஸ்ட் ப்ரைஸ் சொல்லுங்க.
நான் நார்மலோட தரையில் படிக்க இதெல்லாம் லோக்கல் கொண்டு போனால் அடுத்த வரக்கூடிய இருக்கும்.
இங்கே எப்படி வந்தேன்னு தெரியல.
அங்கால போங்க. ஆ யா யா, உங்களை வீட்டிலே இருக்கு, காணிக்கலாம். ஷாட்ஸ் இங்க இருக்கா பாருங்க. நீங்க சரத்தோட ரொம்ப அழகா இருக்கீங்களா? நான் சொல்றேன், உடனே யார் சொல்றேன்னு கேட்டுறது. ஏ, நாங்கெல்லாம் சொல்ல மாட்டோமா?
ஷாப்பிங் போயிட்டு பின்ன பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மேக்கள் வாங்கிட்டு அப்புறம் ஓலியால் பின்னின கூட அதெல்லாம் வாங்கிட்டு jaffna வந்தால் கண்டிப்பாக போக வேண்டிய ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
இப்போ இங்கே வந்து அந்த இந்தியாவிலேருந்து இறக்குறாங்க என்னென்னா சாமான்களை தான். ஆனால் இப்போ விலையிலும் இங்கே yalpaanam பக்கம் குறைவில்லை.
ஓ, yalpaanam கொஞ்சம் குறைவு சாம், vavuniya கொஞ்சம் கூட.
அப்போ ஷாப்பிங் இங்கெல்லாம் முடிக்கணும்.
Okay, okay.
Oh my God. Oh God. இவ்வளோ பேர் நிற்காங்க. பண்ணிட்டு இதில் வந்துட்டு எடுக்கணும்.
சிங்கிள் ரெண்டு ரோல் இருந்தீங்கன்னா தெரியும்.
ஐஸ்கிரீம் வாங்கியாச்சு. சொல்லுங்க உங்களோட கருத்து. நான் டக்குன்னு வந்துடுறேன். இது வரைக்கும் வரலாம் நம்ம இல்லை அங்க
தான் பிரசித்தி பெற்ற முருகன் கோயில்
nallur. காங்கள் எங்க போகுது? போறேன்.
நாங்கள் இப்போ jaffna ஒன் டே தான் பிளான் பண்ணி வந்தோம். எங்களுக்கு ஒரு சொந்தக்காரரோட பிறந்த நாள் இருந்துச்சு. அந்த பிறந்த நாளுக்கும் போயிட்டு அப்படியே nallur போயிட்டு ஷாப்பிங் எல்லாம் jaffnaல முடிச்சுட்டு இப்போ மறுபடியும் நாங்கள் vavuniya போயிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டிட்டு இங்கே ஃபுல்லாகவே மழை குணமாக தான் இருக்குது. ஒரு இடத்துல மழை பெஞ்சிட்டே இருக்குது.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள். இலங்கை பாகிஸ்தான் மற்றும் ஜிம்பாப்வே அணிகள்.
கொம்பு யானை.
ஓ, யானை நிக்குது. அச்சோ.
யானை வந்து சத்தம் போட்டோன்னா பயந்துட்டோம். இதோட இந்த vlog முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க தெரிஞ்சவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.